தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் மீனா என்ற பெண் பிறந்தாள். சின்ன வயதிலிருந்தே அவள் புத்திசாலித்தனமாகவும் துணிவாகவும் இருந்தாள். பையன்களோடு விளையாடினாலும் அவர்கள் பயந்து விலகும் சூழ்நிலையிலும் அவள் மட்டும் நின்று பிரச்சனை வந்தால் அதை எதிர்கொள்ளணும் என்ற மனப்பாங்குடன் செயல்பட்டாள். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு திருடன் ஓடி வந்தான். எல்லோரும் பயந்து ஓடினார்கள். ஆனால் மீனா மட்டும் கூர்மையாக சிந்தித்து சாலையில் ஒரு பெரிய கல்லை உருட்டி வைத்து திருடனை தடுமாறி விழச் செய்தாள். கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இந்த குழந்தைதான் ஒரு நாள் பெரியவளாகப் போகிறாள் என்று அவர்கள் சொன்னார்கள். மீனாவின் மனதில் ஒரே ஒரு கனவு: நான் போலீஸாக வேண்டும், என் ஊரையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். ஆனால் அவளுக்கு முன் நிறைய சிரமங்கள். ஏழை குடும்பம், பணம் பற்றாக்குறை, சமூகத்தில் பெண்ணுக்கேனா போலீஸ் வேலையா என்ற கேள்விகள். ஆனால் மீனா விடாமுயற்சியுடன் படித்தாள். இரவுகளில் விளக்கு ஒளியில் பாட புஸ்தகங்களை வாசித்தாள். காலை நேரத்தில் ஓடி பயிற்சி செய்தாள். முதல் முறை போலீஸ் தேர்வில் அவள் தோல்வியடைந்தாள். அந்த வேளையில் அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் உடனே மனதில் சொல்லிக் கொண்டாள், தோல்வி எனக்கு தடையில்லை, இது வெற்றிக்கான முதல் படிக்கட்டு. இறுதியில் கடின உழைப்பின் பலனாக மீனா போலீஸ் தேர்வில் வெற்றி பெற்று சப் இன்ஸ்பெக்டர் ஆனாள். முதல் முறையாக சீருடை அணிந்த போது அவள் மனதில் பெருமையும் பொறுப்பும் பொங்கி எழுந்தது. ஒரு நாள் நகரத்தில் பெரிய கலக்கம். ஒரு பள்ளி மாணவி திடீரென காணாமல் போனாள். மக்கள் அஞ்சினர். ஊடகங்கள் இதை பெரிதாக்கின. எல்லோரும் குழப்பத்தில் இருந்தார்கள். அந்த வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்டவர் மீனா. முதல் பெரிய பணி. அவள் எந்த பயமும் இன்றி வேலைக்கு இறங்கினாள். சாட்சிகளிடம் பேசினாள். சிசிடிவி காட்சிகளை பார்த்தாள். சந்தேகப்படும் ஒருவரை ரகசியமாக பின்தொடர்ந்தாள். ஒவ்வொரு தடையும் அவளுக்கு ஒரு சோதனை. ஆனால் அவள் அஞ்சவில்லை. இறுதியில் குற்றவாளியை அடையாளம் கண்டாள். அதிரடி நடவடிக்கையால் அவனை பிடித்தாள். அந்த மாணவியை பாதுகாப்பாக குடும்பத்திடம் சேர்த்தாள். அந்த நாள் முதல் மக்கள் அவளை நம் நகரத்தின் தைரியமான காவல் தேவதை என்று அழைத்தார்கள். அவள் செய்தி ஊடகங்களில் புகழப்பட்டாள். சிறுமிகள் அவளை பார்த்து நாமும் போலீஸாக வேண்டும் என்று கனவு காணத் தொடங்கினார்கள். மீனா சிரித்தவாறு சொன்னாள், உழைப்பும் துணிவும் இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் எதையும் சாதிக்கலாம்.